வணக்கம். தேம்பாவணி, நகரப்படலம், பாடல் எண் 23. பேரொலி முரசொலி பிளிர்ந்த சங்கொலி தேரொலி மதமழை சிதறி யானைகள் ஊரொலி இவுளிகள் ஒலி மயங்கி மேல் காரொலி கடலொலி கலங்க விம்முமால்.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்திலே 23வது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடல் படையை எடுத்து செல்லுகின்ற பொழுது அங்கே ஏற்படக்கூடிய ஒலியை பற்றி மிக அழகான அழகான பாடல். பேரொளி முரசொலி பிளிர்ந்த சங்கொலி தேரொளி மத மழை சிதறி யானைகள் ஊரொளி இவ்வுளிகள் ஒலி மயங்கி மேல் காரொளி கடலொளி கலங்க விம்முமால். அதாவது முந்தின பாடலிலே நாம் பார்த்தோம், யானைப்படை, தேர்ப்படை, அதே போல குதிரைப்படை என்று படைகள் போய்கொண்டிருக்கின்றன. இவைகளினுடைய ஒலி எவ்வாறு இருந்தது என்றால், முரசினுடைய ஒலி, அதே போல சங்கின் ஒலி, பேரொளி முரசொலி, அதே போல பிளிர்ந்த சங்கு ஒலி, அதே போல தேர்கள் ஓடுவதால் ஏற்படக்கூடிய ஒலி, மத மழை சிதறி யானைகள் பிளிரக்கூடிய யானைகள் எழுப்பக்கூடிய யானையினுடைய ஒலி, அதே போல குதிரைகளினுடைய கனைப்பு ஒலி, இவைகள் எல்லாம் இணைந்து எவ்வாறு தோற்றமளித்தன என்றால், மிகப்பெரிய கடல் அலை திரண்டு வந்தால் எவ்வாறு இருக்கும், அதுபோல அதே போல மழைக்கு முன்பாக மேகங்கள் ஒன்றோடு ஒன்று இடி போல இடிப்பது போல இந்த ஒலி அமைந்திருந்தது என்று கூறுகிறார். இந்த ஒலி சாதாரணமாக இருக்கக்கூடிய இந்த ஒலிகள் கடல் அலை போல ஒலியும், அதே போல மேகத்தில் இருந்து வரக்கூடிய மேகங்கள் எழுப்புகின்ற மழைக்கு முன்பாக மேகங்கள் எழுப்பக்கூடிய அந்த ஒலியையும் இங்கே உவமையாக காட்டுகிறார். நன்றி.